பக்கம் ஓடுங்க, அதை கிளீனிங் பண்றதுக்கு கூட காசு இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல டெனன்ட் வருவது, ஒரு நல்ல வாடிக்கையாளர் வருவது, அதன் மூலம் நல்ல இவர்களுக்கு ஒரு சாந்தி, ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பத்தாம் அதிபதி ஒன்பதாம் நட்சத்திரத்தின் அதிபதியில் அதுவும் ஆட்சி பலமாக சஞ்சாரிக்கும் பொழுது பாக்கியம், பாக்கியம்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், ஒரு நல்ல ஒரு டிராவல், ஒரு நல்ல லக்ஸுரி லைஃப், ஒரு வெளிநாட்டு பயணம், நிறைய கோயில்களுக்கு போகிறது, சுபகாரியங்கள் பண்றது, இதெல்லாமே நம்ம கிட்ட கையில எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்கும் பொழுதுதான் நாம் பண்ண முடியும். இந்த பத்து ஒன்பது தொடர்புங்கிறதே கிட்டத்தட்ட அந்த தர்மகர்மாதிபதி யோகத்தினால் நமக்கு என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அதற்கு நிகரான பலன் என்பது கிடைக்கும். இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக உங்கள் இடம், பூமி, தொழில், உத்தியோகம், வருமானம், நிறைய புதிய ஆர்டர்ஸ், அதன் மூலம் ஒரு லாங் டேர்ம் பிளான், தொலைநோக்கு பார்வையுடன் நாம் வருமானம் ஈட்டக்கூடிய.